ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from BR Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு கூட ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் எல்லாமே உடனே உங்களுக்கு வரும். அதில் இருக்கக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடித்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் கொடுத்துருங்க. இந்த கதையை கேட்டுட்டு உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா இந்த கதை ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கதை. எப்படி யார் எழுதுனதுன்னா சுஜாதா அவர்கள் எழுதிய சிறுகதை நகர்வலம் அப்படிங்கிற ஒரு கதை. A science fiction story from Sujatha. Science fiction stories வந்து சுஜாதா அவர்கள் வந்து எக்கச்சக்கமாக எழுதியிருப்பார். நான் படித்த இந்த கதையை ஆரம்பத்தில் படித்தப்போ பார்த்தீங்கன்னா இது மாதிரி நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியமெல்லாம் இருந்தது. ஆனால் இன்றைக்கும் அது வந்து ஓரளவுக்கு நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. எதிர்காலத்தில் கண்டிப்பாக இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சயின்டிஃபிக் இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாம் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே, கதைக்குள்ள போகலாம். A science fiction story, Sujatha எழுதிய நகர்வலம். கதை வாசிப்பது உங்க ராஜசேகர். ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்டான ஸ்டோரின்னு சொல்லலாம். சுஜாதாவின் நகர்வலம். அந்த படகு மிக பெரிதாக இருந்தது. எனினும் அதை கப்பல் என்று சொல்ல முடியவில்லை. கேளிக்கையும் சந்தோஷமும் நிறைந்த பிரயாணங்களுக்காக ஏற்பட்ட பெரிய படகு அது. அதன் மேல் தளத்தில் மிகவும் இயல்பான நிலையில் நின்று கொண்டும் உட்கார்ந்து கொண்டும் சூரிய வெளிச்சத்தில் படுத்துக்கொண்டும் ஒரு கனவு சதுரம் போலிருந்த சிறிய நீச்சல் குளத்தில், அதாவது வெந்நீர் குளம், சோம்பேறித்தனமாக நீந்திக் கொண்டும் இருந்த சந்தோஷ மனிதர்களில் ஆத்மா நித்யாவுக்காக காத்திருந்தான். தன் கையில் இருந்த புத்தகத்தில் கவனம் இல்லாமல் எதிரே நீந்திக் கொண்டிருந்த நித்யாவின் அவ்வப்போது தெரிந்த உடல் வடிவ அழகை பார்த்து கொண்டிருந்தான். படகு அத்தனை வேகத்தில் செல்வது தெரியவே இல்லை. அதன் வயிற்றில் இருந்த சிறிய அணு மின்சார நிலையத்தின் சக்தியில் அது கடல் பரப்பின் மேல் ஒரு காற்று மெத்தையில் மிதந்து சென்றது. ஆத்மாவுக்கு அந்த பிரயாணம் அவன் வாழ்வின் ஆதர்சங்களில் ஒன்று. இன்னும் 15 நிமிடங்களில் படகு சென்னையை அடையப் போகிறது. சென்னை அவன் முன்னோர்களின் ஊர். அவன் தாத்தாவுக்கு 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 அவர்கள் குடும்பத்துக்கு ஒரு வீடு அங்கே இருந்திருக்கிறது. அது என்ன இடம்? ஆமாம், திருவல்லிக்கேணி, தேரடி தெரு, கோயிலின் அருகில். கம்ப்யூட்டர் தந்த விவரங்கள் இது. மார்பில் வழிகாட்டி என்ற வாசகம் எழுதப்பட்ட ஓர் இளைஞன் ஆத்மாவுக்கு முன்னால் வந்து பொன் சிரித்து, எல்லாம் சௌகரியமாக இருக்கிறதா என்றான். ஆத்மா தலையசைத்தான். உங்கள் மனைவி இந்த பிரயாணத்தை மிகவும் ரசித்திருக்கிறார் என நினைக்கிறேன் என்று நீச்சல் குளத்தில் அம்பு போல் குதித்த நித்யாவை பார்த்து சொன்னான். நித்யா தண்ணீரிலிருந்து தலையை தூக்கி, ஆத்மா நீயும் வாய என்றாள். ஆத்மா தலையசைத்தான். மெலிதான கடல் காற்று அவன் கேசங்களை அலைக்கழித்தது. அவனுள் இன்பம் பொங்கியது. எப்போது சென்னைக்கு போய் சேருவோம்?
இன்னும் 13 நிமிஷங்களில். எதிரே பார்த்தான். சூரியன் ஜரிகையிட்ட கடல் சோம்பேறித்தனமான ஆரஞ்சு படுதாவைப் போல புரண்டு கொண்டிருந்தது. வெண் பறவைகள் சீராக பறந்து கொண்டிருந்தன. ஓசோன் வாசனை ஆத்மாவுக்கு பிடித்திருந்தது. ஒலிபெருக்கி உயிர் பெற்றது. கவனியுங்கள் அன்புள்ள பிரயாணிகளே, கவனியுங்கள். மகிழ்ச்சி பகுதியில் ஆனந்த படகில் சென்னை நகரத்தை காண வந்திருக்கும் உங்களுக்கு படகின் தலைவருடைய வணக்கங்கள். இந்த படகு உங்கள் சொந்த படகு. இதில் கிடைக்காதது எதுவும் இல்லை. நவீன விஞ்ஞானத்தின் நவீன அதிசயம் இது. 500 கிலோமீட்டர் வேகத்தில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த படகு கடல் மேல், கடலுக்குள், ஏன் மணல் மேல் கூட செல்லக்கூடியது. சென்னை நகரின் பல பகுதிகளை காண இன்று வந்திருக்கும் உங்களுக்கு சென்னையை பற்றிய அறிமுகம் தேவையென்றால் உங்களுக்கு அருகிலேயே இருக்கும் ஒலிப்பெட்டியை இணைத்துக் கொள்ளலாம். வந்தனம். ஆத்மா சென்னை நகரை பற்றி முழுதும் படித்து விட்டான். இருந்தும் மறுபடியும் மறுபடியும் தன் நகரத்தை பற்றி கேட்க அவனிடத்தில் ஆவல் மிச்சம் இருந்தது. ஒலிப்பெட்டியை இணைத்துக் கொண்டான். மெலிதான வற்புறுத்தும் குரலில் சங்கீத பின்னணியுடன் அது அவன் காதுகளுக்குள் மட்டும் ஒலித்தது. தென்னிந்தியாவின் மகத்தான நகரமாக இருந்த சென்னை அல்லது மதராஸ் தார்மல ஐயப்ப நாயக்கன் என்பவர் 1631ஆம் வருஷம் ஆகஸ்ட் மாதம் 23ஆம் தேதி பிரான்சிஸ் டே என்பவருக்கு ஜெயின் ஜார்ஜ் கோட்டையை கட்டுவதற்கு அனுமதி தந்ததற்கு முன்னமேயே இருந்திருந்தாலும் அதன் சரித்திரம் அப்போதுதான் தொடங்குகிறது. டே என்பவர் ஒரு தொழிற்சாலை அமைப்பதற்காக 25 ஐரோப்பிய சிப்பாய்களுடன் நாகப்பட்டன் என்கிற இந்திய வெடிமருந்து தயாரிப்பவருடனும் 1940ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 20ஆம் தேதி அங்கே வந்து சேர்ந்தார். ஜெயின் ஜார்ஜ் கோட்டையின் உட்பகுதி 1940ஆம் ஆண்டு ஏப்ரல் 23ஆம் தேதி முடிவுற்றது. நித்யா தன்னை துடைத்து கொண்டு வந்து அவன் காது அருகில் முகத்தோடு முகம் ஒட்டிக்கொண்டு அவன் என்ன கேட்கிறான் என்பது மாதிரி பார்த்தாள். மதராஸ் பட்டணம் என்பதுதான் அதன் பழைய பெயர். அந்த பெயரின் ஆதாரம் சரிவர தெரியவில்லை. மத்தராஜு என்று அந்த பகுதியின் அரசன் ஒருவன் பெயரில் இருந்து ஏற்பட்டிருக்கலாம். அல்லது கடலில் சென்ற மரக்கால் ராயர்கள் என்கிற ஒரு இனத்தின் பெயரில் இருந்து மரக்கால் ராயர் பட்டணம் என்று தொடங்கி மதராஸ் பட்டணம் என்று மாறியிருக்கலாம். நித்யா அவனை சீண்டினாள். ஆத்மா ஒலிப்பெட்டியை குறைத்தான். எத்தனை தடவை இந்த சென்னை சரித்திரத்தையே கேட்டுக்கொண்டிருப்பாய் ஆத்மா, எனக்கு அலுத்து விட்டது.
இது நம் நகரம் நித்யா, நம் வீட்டுக்கு போகப் போகிறோம். உங்கள் முன்னோர் வீட்டில் என்ன பார்க்கப் போகிறாய்? பிற்காலத்தில் 3 நூற்றாண்டுகளுக்கு பின் இந்த சந்ததியில் ஆத்மா என்று ஒருவன் பிறக்கப் போகிறான் என்று சுவரில் எழுதி வைத்திருப்பார்களா? முதலில் அந்த வீட்டை கண்டுபிடிப்பதே கடினமாக இருக்கும். எந்த நிலையில் இருக்கிறதோ? பெரும்பாலான கட்டடங்கள் பத்திரமாக அன்று இருந்தது போலவே இருக்கின்றனவாம். அந்த வழிகாட்டி உன்னை விசாரித்தான். ஆம், அவன் என்னை பார்த்து கொண்டே இருந்தான். அவன் உனக்கு எப்படி தெரியும்? நான் பார்த்த திசையில் எல்லாம் அவன் தெரிந்தான். மார்பை மூடிக்கொள், ஜலதோஷம் பிடித்துக் கொள்ளும். எனக்கு பசிக்கிறது ஆத்மா. கீழே சென்று ஏதாவது சாப்பிடு. நான் கேட்டுவிட்டு வருகிறேன். 5 நிமிஷங்களில் வந்துவிடு. சென்னை வந்துவிடும். ஆத்மா மறுபடியும் ஒளிப்பெட்டியை இணைத்துக் கொண்டான். மயிலாப்பூரில் லாசரஸ் தேவாலயத்திற்கு அஸ்திவாரம் தோண்டும் போது மாத்யூவல் மத்ரா என்பவரின் கல்லறை தென்பட்டதாம். மத்ராவின் குடும்பம் ஒரு பெரிய செல்வாக்குள்ள குடும்பம். எனவே நகரத்தின் பெயர் மத்ராவிலிருந்து வந்திருக்கலாம் என நினைக்கலாம். மதர்ஷா என்பதற்கு பெர்சிய மொழியில் பள்ளிக்கூடம் அல்லது கல்லூரி என்று அர்த்தம். ஒரு பழைய முகமதிய கல்லூரி அங்கு இருந்திருக்கலாம். இதிலிருந்து மதராஸ் என்ற பெயர் தோன்றியிருக்கலாம் எனவும் எண்ணக்கூடும். எனினும் சென்னை பட்டணம் என்ற பெயரே பிற்பாடு நிலைத்து சென்னை என்று மாறியது. இந்த பெயரை பற்றி சந்தேகமில்லை. தார்மல சகோதரர்களின் தந்தை சென்னப்ப நாயக்கரின் நினைவில் சென்னை பட்டணம் என்று பெயர் பெற்று சென்னை ஆயிற்று. அவர்கள் ஒவ்வொருவராக படகின் மேல் அடுக்குக்கு வந்து கொண்டிருந்தார்கள். சென்னையை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். ஆத்மாவின் உள்ளம் துடித்தது. தன் அன்னையை நோக்கி போவது போல உணர்ந்தான். எத்தனை தூரம் வந்திருக்கிறான் இந்த பிரயாணத்துக்காக? அஸ்ட்ரா 7இல் அவனுக்கு விடுமுறை கிடைத்து, நித்யாவுக்கும் விடுமுறை கிடைத்து, அங்கிருந்து ஷட்டில் பிடித்து ஸ்பேஸ் நிலையத்துக்கு வந்து அங்கே ரிசர்வேஷன் கிடைக்காமல் அந்தரத்தில் தொங்கும் அந்த பிளாட்பாரத்தில் 2 தினங்கள் கழித்து இடம் கிடைத்து கிரக பிரயாண கப்பலில் பூமிக்கு வந்து மற்றொரு பூமி பிரயாணம் செய்து ஒரு வாரமாக ஓட்டல்கள், பழக்கமில்லாத பிரயாணங்கள், பழக்கமல்லாத அறைகள், முகங்கள். ஏன்தான் உனக்கு இந்த பிடிவாதமோ? விடுமுறையை வீணடிக்கிறாய் ஆத்மா. எத்தனையோ புதிய இடங்களுக்கு சென்றிருக்கலாம். ஷீலியாஸ் என்கிற புதிய காலனி அப்படி தேவலோகம் போல இருக்கிறதாம். நீயும் உன் சென்னையும் சரித்திரத்தை கட்டிக்கொண்டு அழு ஆத்மா. உனக்கு இஷ்டமில்லை என்றால் நீ தனியாக போயிருக்கலாமே நித்யா. ஆம், தெரியாத்தனமாகத்தான் வந்துவிட்டேன். பூமியே போர் அடிக்கிறது.
சென்னை கண்டுபிடிக்கப்பட்ட செய்தி அஸ்ட்ராவில் கிடைத்தது முதலே அவனுக்கு இருப்பு கொள்ளவில்லை. அதற்காக பணம் சேர்த்து விடுமுறை சேர்த்து வந்து சேர்ந்து விட்டான். வழிகாட்டி தென்பட்டான். ஆத்மா அவனை கூப்பிட அவன் புன்சிரிப்புடன் வந்தான். நீ சென்னை நகரை பார்த்திருக்கிறாய் அல்லவா? தினம் ஒரு தடவை. அதுதானே என் தொழில். நகரின் பல பகுதிகளும் உனக்கு தெரியுமல்லவா? அவன் சிரித்து ஹைகோர்ட், சாந்தோம், அண்ணாசாலை, வள்ளுவர் கோட்டம், கபாலீஸ்வரர் கோயில், கந்தசாமி கோயில், கோட்டை. ஆமாம், என்ன வேண்டும் உங்களுக்கு? திருவல்லிக்கேணி தெரியுமா? பார்த்தசாரதி சாமி கோயில் இருக்கிறது. 3வது குழுவில் சேர்த்துக் கொள்வார்கள். அங்கே தேரடி தெருவில் ஒரு வீடு. வீடா என்றான் ஆச்சரியத்துடன் அந்த வழிகாட்டி. ஏன் என்றான் ஆத்மா. அவன் பதில் சொல்வதற்கு முன் ஒரு சைரன் ஒலித்தது. கவனியுங்கள், கவனியுங்கள், படகின் மேலோரங்களிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள், விலகிக் கொள்ளுங்கள், படகு மூடிக்கொள்கிறது. மேல்தளத்தில் இருந்த அனைவரும் நடுவே சேர்ந்து கொண்டார்கள். என்று இயந்திர முனகல் கேட்க ஒரு பிளாஸ்டிக் கண்ணாடி சுவர் அரை சதுர வில்லையாக உயர்ந்து வளைந்து படகின் மேல் தளத்தை முழுவதும் மூடிக்கொண்டது. திடீரென மௌனமும் எதிர்பார்ப்பும் அவர்களிடையே பரவியது. கவனியுங்கள், கவனியுங்கள், படகு கடலுக்குள் செல்லப்போகிறது. இன்னும் 3 நிமிடங்களில் நாம் சென்னை நகரை அடையப் போகிறோம். 21ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கடலில் மூழ்கிய சென்னை நகரத்தின் புராதன கட்டடங்கள் நவீன ரசாயத்தின் உதவியால் பாசி நீக்கப்பட்டு, மாசு நீக்கப்பட்டு, சுத்தப்படுத்தப்பட்டு உங்களுக்காக காத்திருக்கிறது. உங்கள் படகு அமிழ்ந்து சென்னை நகரின் பிரதான வீதிகளின் ஊடே செல்லும். அவ்வப்போது கட்டடங்களின் வர்ணனை கிடைக்கும். நாம் இன்னும் 2 நிமிஷங்களில் ஜெயின் ஜார்ஜ் கோட்டையை அணுகுவோம். அந்த படகு நீரில் அமிழ்ந்தது. கடல் இப்போது வெள்ளி ஜருகையிட்டு மெதுவாக புரண்டு மிக அமைதியாகவே இருந்தது. சுஜாதாவின் நகர்வலம், A science fiction story முற்றும். இது மாதிரி நடக்குமா? சுனாமியும் புயலும் வெள்ளமும் தொடர்ந்து வர்றதை பார்க்குறப்போ கூடிய விரைவில் இது நடந்துருமோங்கிற பயம் கூட இருக்கு. நன்றி.